ஹாய், இன்னைக்கு வாங்க நம்ம வீட்டை பார்க்கலாம். சுற்றி வீட்டோட விளாக் எவ்வளோ தூரத்துக்கு வேலை முடிஞ்சிருக்குன்னு பார்ப்போம். போடா உள்ள போடா சலா. ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். நம்ம வீட்டுக்கு ஒயிட் வாஷ் முடிஞ்சிட்டு இருக்கு. ஒயிட் வாஷ் மட்டும் தான் பண்ணியிருக்கோம். இந்த பில்டிங்க்கு வந்து பூசு வேலை பண்ண முடியாதுங்க. ஏன்னா நம்ம கட்டுனது வந்து ஏசி பிளாக்குன்னு சொன்னோம்ல, வெயிட்லெஸ் கல், அதனால பூசு வேலை பண்ண மாட்டாங்க இதுக்கு. ஆனால் வந்து நம்மளுக்கு சொர சொரப்பாக தான் இருக்கும். நம்ம வந்து பட்டி பார்த்து பூசலாம். பட் நம்மக்கிட்ட வந்து ரொம்ப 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 அமௌண்ட் பட்ஜெட்டுங்க இடிக்குது. ஸோ இதுக்கே நம்ம போட்ட கணக்குக்கு 4 மடங்கு இழுத்துட்டு, அதனால் இன்னைக்கு வந்து நம்ம பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஏற்பாடு நடந்துட்டுருக்கு. பட்டி மாவு பார்க்காம, அதாவது பட்டி பார்க்காம ஒயிட் வாஷ் மட்டும் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் 2-3 டேஸில் நம்ம வீடு பால் காய்க்க போகிறோம். இன்னும் லைன்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க, ஆனால் லைட் செட் பண்ணலை. ஸோ ஃபுல் ஃபினிஷிங் இந்த 3-4 டேஸில் முடிஞ்சிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட் வாஷ் பண்ணி எப்படி இருக்கு பாருங்கள். இருட்டில் தான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ நிறைய பேர் வெளிச்சத்தில் வுட்டு கலர் எப்படி இருக்குன்னு தெரியல, நீங்கள் இப்போ டார்க்கில் தெரியுதுங்களா நைட்டில். அப்புறம் வந்து பாப்பாலாம் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்காங்க. என்ன பாப்பா, அப்படிதானே? எப்போ நம்ம புது வீட்டுக்கு வரப்போகிறோம்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அப்பப்போ வீடு கட்டும் போது ஒவ்வொரு வீடு மேலே இன்ட்ரெஸ்ட் போயிடுது. ஏன்னா அவங்க அப்பா அவ்வளோ நேச்சுரலாக இருக்கணும்ட்டு ஒவ்வொன்றும் பிளான் பண்ணி கட்டுறதுனால அவ்வளோ எக்ஸைட்மெண்ட் உருவாகுது குழந்தைங்களுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து கீழே இருக்கிற வீட்டில் நாங்கள் விட்டு வரமாட்டோம்னு சொல்லிட்டு இருந்தோம். நாங்கள் 3 பேருமே, பாப்பா 2 பேரும் நானும். இப்போ இந்த வீடை கட்டி எல்லாம் ஃபுல் ஃபினிஷிங் ஆகிட்டு வர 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 நம்மளுக்கு ஒரே ஹாப்பியாக இருக்குது. டேங்க் லைன்லாம் கொடுக்கணும். ஸோ இங்கே ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்கிறனால இப்படி இருக்குது பாருங்க. ப்ளம்பிங் வேலையும் முடிச்சிட்டாங்க. 90% வந்துச்சு. லாஸ்ட்டு வந்து தண்ணி கனெக்ஷன் மட்டும்தான் கொடுக்க வேண்டியது.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இங்க பெயிண்ட் கொஞ்சம் கொஞ்சம் அடிச்சிருக்காங்களே, அதே பெயிண்ட் தான் வெளியே அடிக்க போறாங்க, வெள்ளை பெயிண்ட்.
பெயிண்ட் கலர் வேறங்க, வேற. சரியா ரியாக்கா? இந்த மாதிரி பட்டி பார்த்தாங்க, ஓவராக இழுத்துட்டு போவோம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஸோ அப்புறம் பார்த்துக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக எது இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்புறம் பார்த்துக்கலான்னு சொன்னனாலே வீட்டு வேலையில சான்ஸே கிடையாதுங்க. நம்ம வீட்டில் வந்து உட்காந்தா போதும்னு தான் தோணும். பாருங்க, நம்மளுக்கு இது பார்க்க சிமெண்ட் ஷீட் போட்ட வீடு மாதிரியே தெரியாதுங்க. ஃபுல்லாக தளம் வீடு மாதிரியே தான் தெரியும். நம்மளுக்கு வெயில் நேரம் தான் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்க்கணும். ஆனால் வந்து எல்லாம் பிளான் பண்ணி இது கட்டுறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெயில் நேரமும் காற்றாக தான் இருக்கும். மழை நேரத்துலலாம் ஏசியில் இருக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ காற்று மாடியில் கூலிங்காகவும் இருக்குது.
நாங்கள் வந்து கூலிங் ஷீட்லாம் மேலே ஒட்டணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் பைப் எக்ஸ்ட்ரா மேலே கொடுத்துருந்தோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கெலாம் சான்சஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ கூலிங்காக தான் இருக்குது. பார்ப்போம், வெயில் நேரம் வந்தால் தான் தெரியும். தண்ணிலாம் வந்து முன்னாடி ஃப்ரண்ட்டில் ஒழுவாத அளவுக்கு இந்த மாதிரி பைப்லாம் செட் பண்ணியிருக்காங்க. எல்லாம் மாஸ்டர் பிளான் my husband தாங்க. அதான் சொன்னேனே, கடவுள் கொடுத்த ஞானம், கடவுள் கொடுத்த கிருபை தான் சொல்லணும். மேலேயும் பாருங்க, சைடில் சிமெண்ட் ஷீட் இருக்கிறது தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு பைப்பு கொடுத்து அதையும் மறைச்சிட்டாப்புல. பார்க்க 4 சைடு பார்த்தா நம்மளுக்கு தளம் போட்ட வீடு மாதிரியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி ஒவ்வொன்றும் செஞ்சிட்டு இருக்காப்புல. நம்ம சந்து உள்ள போக எனக்கு கொஞ்சம் பயம் இருட்டானாலே, அதனால அப்படிக்கா போகலை. அதை நம்ம காலையில பார்ப்போம். எல்லாம் ப்ளம்பிங் ஒர்க் பண்ணி அங்கங்கே பாருங்க திங்ஸாக இருக்குது. ஃபுல்லாக இங்கே இருந்த பொருள்லாம் மேலே கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் நான் ஈவினிங் வரைக்கும் எனக்கு ஒரே வேலைங்க வீட்டில். சரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு பிள்ளைங்க வீட்டில் இருந்தாலே நம்மளுக்கு வேலை இழுத்துட்டே தானே இருக்கும். ஏதாவது ஒன்று சில்லறை சேட்டை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படி பண்ணிகிட்டே இருந்தோன்னே எனக்கு வேலை இழுத்துட்டே இருந்தது. ஈவினிங் டயர்டாயிடுச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு மேலே வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு மேலே வந்து பார்த்தேங்க. இங்கே பாருங்க, அன்னைக்கு கிரில் அடிக்கிறத காமிச்சேன் சைடில். இது பெயிண்ட் பண்ணால் சூப்பராக இருக்குங்க. என்னங்க இது வீட்டை சொதப்பி வச்சிருக்கீங்க அசிங்கமா, அங்கங்கே பைப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவ வெக்ஸ் ஆயிட்டாப்ல, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கேன் நீ இப்படி நினைக்க அப்படின்னு அவங்களுடைய மைண்ட் வாய்ஸ் மட்டும் தான் கேட்டுச்சு, ஆனால் சொல்லலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் யோசித்தேன், இது எதுக்குங்க இது வச்சிருக்கீங்க அப்படின்னா, உனக்கு மேலே ஷெல்ஃப் இல்லைன்னு ஃபீல் பண்ணல நிசா, நீ பொருள் வைக்க, அதுக்காக உனக்கு நான் ஷெல்ஃபுக்கு பதில் இது ஒரு பரணையாக ரெடி பண்ணியிருக்கேன், இதில் நம்ம எவ்வளோ திங்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம், இப்போ ஃபீலிங் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக உண்மையாக செஞ்சேன்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சுங்க. உண்மையாக என்னுடைய கிச்சன் திங்ஸு, அசசரிஸு திங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். பெருமைக்காக இல்லைங்க, உண்மையாக எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பொருள்லாம் வச்சு யூஸ் பண்ண தெரியாதுங்க. எனக்கு கை நிறைய பொருள் இருக்கணும், எடுத்து எடுத்து யூஸ் பண்ணுவேன், கழுவேன், எடுத்து எடுத்து யூஸ் பண்ணுவேன். எனக்கு பொருள் வந்துட்டே இருக்கணும், எடுக்க எடுக்க. 1-2 பாத்திரம் வச்சுட்டுலாம் யூஸ் பண்ண எனக்கு பழக்கமும் இல்லை, எனக்கு பிடிக்கவும் மாட்டுதுங்க. அது அப்பப்போ கழுவிட்டு சாப்பிட்டு ரெண்டு ரெண்டு பாத்திரம் எடுத்து வைக்க அப்படி பிடிக்க மாட்டுது. ஏன்னா கெஸ்ட்லாம் வருவாங்க, நம்ம நிறைய வச்சுருந்தா தானே எப்போவுமே நல்லாயிருக்கும் வீடு நிறைஞ்சின்ட்டு எப்போவுமே நிறைய திங்ஸ் வச்சுருப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குழந்தைங்க துணி ஐட்டமு, அதாவது விளையாடுற திங்ஸ் எல்லாமே நிறைய இருக்கும். எனக்கு வீடு நிறைய குப்பை இருந்தால் பிடிக்காது. அதாவது குப்பைன்றது தேவையில்லாத பொருட்களை சொல்கிறேன். அதனால் அந்த மாதிரி பொருட்கள்லாம் உனக்கு வீடு நீட்டாக இருக்கணும்னால உனக்காக நான் இப்படி ரெடி பண்ணியிருக்கேன் பாரு. இது மேலே நான் உட்டு போட்டு உனக்கு, அதாவது கீழே ப்ளேவுட் இருக்குது, நம்ம கபோர்டுக்கு வாங்கின ப்ளேவுடு, அந்த உட் போட்டு உனக்கு ப்ளேவுடை சூப்பராக பரண மாதிரி ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கேருந்து நம்ம அதில் ஏறி அப்படியே சுற்றி வந்து நீ எவ்வளோ பொருள் வேணாலும் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு கல்யாண வீடு மாதிரி, கல்யாண வீட்டுக்கு பரணை வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. எனக்கே ஹாப்பியாக இருக்குங்க உண்மையாக.
அந்த ஹாப்பியோடைய வாங்க நம்ம கீழே போய் பார்ப்போம். நிறைய டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு இது வரைக்கும் தானே நம்ம வச்சுருந்தோம் வெல்டிங்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கீழே ஸ்டெப்ஸு இது வரைக்கும் தான். நம்ம இப்போ இங்கேருந்து ஏற முடியாத அளவுக்கு தான் இங்கே நம்ம ஃபஸ்ட்டு கட்டியிருந்தோம். இப்போ இதை உடச்சி எடுத்து இங்கே டைல்ஸ் ஒட்டியாச்சு. ஸோ இது வரைக்கும் தான் க்ரில் போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், எல்லாருக்கும் நிறைய டவுட் எப்படி ஏறுவாங்கன்ட்டு அதை காமிக்கிறேன். இந்த ஸ்டெப்ஸ் இருக்குல்ல, இது வரைக்கும் க்ரில் இருக்கிறனால இப்போ நம்ம ஃப்ரீயாக இறங்கிக்கலாம். இந்த க்ரில்லை இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த ஸ்டெப்ஸ் வழியாக இப்படி இறங்கிக்கலாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த க்ரில்லையும் வச்சு இந்த செவுத்தோட அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஏறும்போது கூட நம்மளுக்கு எந்த ஒரு பயமும் இல்லை. கால் உள்ளே போனால் கூட நம்ம இங்கே தான் கிடப்போம், உள்ளே போகாது. இருந்தாலும் சொல்கிறேன், எவ்வளோ சூப்பராக இங்கேருந்து ரெடி பண்ணிட்டாங்க பாருங்க. இந்த ப்ளேவுட் தாங்க மேலே போடுறதுக்காக அங்கே ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம கபோர்டு ஒர்க்கு, அதாவது வார்ட்ரோபுக்காக வாங்கின ப்ளேவுட்டில் மிச்சமான ப்ளேவுடு இன்னும் கொஞ்சம் இருக்குது மேலே. அவ்வளோதாங்க. அவ்வளோதாங்க. இப்படி தாங்க என் வீடு அப்பப்போ குப்பையாக இருக்கும். இதை தான் சொன்னேன். ஸோ எனக்கு இந்த மாதிரி குப்பையாக இருந்தால் பிடிக்க பிடிக்காது, நீட்டாக இருக்கணும். பாருங்கள், பொம்மைக்கு என்ன கோலம் பண்ணி வச்சுருக்காளுங்க. ட்ரெஸ் எல்லாம் மாட்டி இந்த பொம்மையை அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. ரியா பாப்பாவோட ட்ரெஸ்ஸு தான், அதுக்கு வளையல், அதுக்கு ஜட்டி எல்லாம் மாட்டி வச்சுருக்காங்க. நம்மளுக்கு நீட்டாக இருந்தால் தான் பிடிக்கும். இந்த கிச்சனை விட்டு தாங்க எப்படி இருக்க போகிறேன்னு தெரியலை. என்னுடைய செல்ல கிச்சன், என்னுடைய கிச்சன் பாருங்க, எப்போவுமே இப்படி நீட்டாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். ஸோ எப்படி அங்கே போய் குட்டி கிச்சனில் வேலை செய்ய போகிறேன், இருக்க போகிறேன்னு தெரியல. ஸோ இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. கண்டிப்பாக பிடிச்சதுன்னா like, share, comment, subscribe. Bye friends. Bye சொல்லுங்க ரியா, ரிஷா.
Bye bye bye.
பாய்.